வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ரொம்ப ஆழமானது.
ஆமா.
வள்ளலார் அருளிய ஒரு கொள்கை, ஜீவ ஒழுக்கம். இது மனுஷங்க ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற ஒரு வழிகாட்டி மாதிரி.
கரெக்ட்.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன, அது ஏன் இந்த காலத்துக்கு இவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்க போறோம். வள்ளலார் எந்தெந்த சமூக தடைகளை அகற்ற நினைச்சார்னு கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சமத்துவத்தை பத்தின இந்த கண்ணோட்டம் ரொம்ப விரிவானது.
ஆமா, இது ஒன்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் பேசல, சமூக படிநிலைகளை முழுசா நிராகரிக்கிற ஒரு பார்வை. வாங்க, அதோட குறிப்பிட்ட அம்சங்களை பார்க்கலாம்.
முதல்ல இந்த கொள்கையோட அடித்தளம் ஜீவ ஒழுக்கம்னா என்னன்னு அந்த மூலக்குறிப்பு சொல்லுது. இவ்ளோ உள்ளடக்கியதா இருக்கு.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். இது ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கான விதி இல்லை.
சரி.
இது மனித குலத்துக்கான ஒரு உலகளாவிய நடத்தை நெறி. தொடக்கமே இவ்வளவு முழுமையா இருக்கிறது தான் இதோட சக்தியே.
இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. நாம எந்தெந்த வேறுபாடுகளை களையணும்னு வள்ளலார் ஒரு பெரிய பட்டியலே கொடுக்கிறார்.
ஆமா.
அதுல முதல்ல வர்றது ஜாதி, சமயம், மதம். இந்த மூணுமே இன்னைக்கு வரைக்கும் மக்களோட அடையாளத்துல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு.
இந்த மூன்றையும் ஒன்னா குறிப்பிடுறதுல ஒரு ஆழமான செய்தி இருக்கு. ஜாதி மாதிரி சமூக அமைப்புகளா இருந்தாலும் சரி, இல்ல சமயம் மதம் மாதிரி ஆன்மீக அமைப்புகளா இருந்தாலும் சரி, இவற்றின் அடிப்படையில மனுஷங்களை பிரிச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்றார்.
அந்த காலத்துல இது எவ்வளவு பெரிய புரட்சிகரமான சிந்தனையா இருந்திருக்கும்.
நிச்சயமா. அவர் அதோடு நிறுத்தலையே. ஆசிரமம், அதாவது வாழ்க்கை நிலைகள், அப்புறம் சூத்திரம், கோத்திரம், குலம்.
ஆமா.
இப்படி இன்னும் நுட்பமான விஷயங்களையும் சொல்றாரே. மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் பிரிக்கிறதுக்கு பயன்படுத்துற ஒவ்வொரு வழியையும் அவர் திட்டமிட்டு உடைக்கிற மாதிரி தெரியுது.
இதுல இருக்கிற அந்த நுணுக்கம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. மதம் மாதிரி பெரிய அடையாளங்கள்ல இருந்து கோத்திரம், குலம்னு ரொம்ப தனிப்பட்ட அடையாளங்களை பத்தி பேசுறார்.
சரி.
குறிப்பா சாஸ்திர சம்பந்தம்ங்கிற வார்த்தை அவர் பயன்படுத்துறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அத பத்தி நான் கேட்கணும்னு இருந்தேன்.
புனித நூல்களோட ஒருத்தருக்கு இருக்கிற தொடர்பு கூட அவரை மத்தவங்களை விட உயர்ந்தவராவோ தாழ்ந்தவராவோ காட்டக்கூடாதுன்னு அவர் வலியுறுத்துறாரு.
அப்போ அறிவு கூட ஒரு பேதமா மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரா?
சொல்லப்போனா அதுதான் இதோட உச்சம்.
ஓ.
ஏன்னா சமூக சமத்துவத்தை தாண்டி இது அறிவுசார் சமத்துவத்தை பத்தி பேசுது.
அடுத்து தேச மார்க்கம், அதாவது நாடு, பகுதி சார்ந்த பற்று, இதையும் நிராகரிக்கணும்னு சொல்றார்.
ஆமா.
அப்புறம் ரொம்ப நேரடியா உயர்ந்தோர் தாழ்ந்தோர்ங்கிற பாகுபாட்டையும் நிராகரிக்கணும்னு சொல்றார்.
இதுதான் அந்த பட்டியலோட உச்சகட்டம்னு சொல்லலாம். மதம், சமூகம், குடும்பம் சார்ந்த அடையாளங்களுக்கு பிறகு புவியியல், அதிகார படிநிலைகள் எல்லாத்தையும் நிராகரிக்கிறார்.
உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற கருத்தை வெளிப்படையா மறுக்கிறார்.
ஆமா. அப்படி மறுக்கிறது மூலமா அவர் ஒரு முழுமையான சமத்துவ சமூகத்தை முன்மொழிறார்.
அப்போ இதோட ஒட்டுமொத்த அர்த்தம் என்ன? அந்த மூலக்குறிப்பு இதை ரொம்ப அழகா முடிக்குது. இந்த எல்லா பேதங்களும் நீங்கி எல்லாவரும் தம்மவர்களாய் சமத்தில் கொள்ளுவதே ஜீவ ஒழுக்கம்னு சொல்லுது.
அதுதான் ஜீவ ஒழுக்கத்தின் இறுதி இலக்கு. இது மத்தவங்கள சகிச்சுக்கிறது மட்டும் இல்ல.
ஓஹோ.
குறிக்குது.
சரி, சமத்தில் கொள்ளுவது அன்னோது?
அது செயல்ல சமத்துவத்தை நிலைநாட்டுறத குறிக்குது. இது வெறும் கொள்கை இல்ல, இது ஒரு செயல்முறை, ஒரு வாழ்க்கை முறை.
கேட்கும்போதே இது எவ்வளவு பெரிய பார்வைன்னு புரியுது. வள்ளலாரோட இந்த ஜீவ ஒழுக்கம்ங்கிற ஒற்றை கொள்கை பாகுபாடே இல்லாத ஒரு சமூகத்துக்கான ஒரு முழுமையான வரைபடம் மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப தெளிவான அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு பார்வை.
இது நாம தெரிஞ்சோ தெரியாமலோ மத்தவங்க மேல சுமத்துற எல்லா அடையாளங்களையும் கேள்வி கேக்குது.
கரெக்ட். அந்த அடையாளங்களெல்லாம் அகற்றிட்டு தூய்மையான மனித நிலையில ஒருத்தரோட ஒருத்தர் இணையணும் அன்னுதான் இதோட செய்தி.
நாம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
சமத்துவத்தை அடைய எதையெல்லாம் அகற்ற வேண்டும்னு வள்ளலார் ஒரு பெரிய பட்டியலை கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமா.
ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி இந்த எல்லா பிரிவுகளும் இந்த எல்லா அடையாளங்களும் அகற்றப்பட்ட பிறகு அங்கே எஞ்சி நிற்கிற அந்த பொதுவான அம்சம் என்னவாயிருக்கும்?
நல்ல கேள்வி.
அந்த பொதுவான தளத்தின் மீது நாம ஒரு புதிய சமூகத்தை கட்டமைக்கத் தொடங்கினால் அது நடைமுறையில எப்படி இருக்கும்? அதை பற்றி யோசித்துப் பாருங்கள்.